pongal வச்சு சாப்பிட்டாலாம் அது pongal கிடையாது. சமத்துவ பொங்கல்னு ஃப்ராட் pongal வச்சிட்டு இருக்காங்க. சூரிய நாராயண சுவாமியை கும்பிட்டா மட்டும்தான் அது pongal. ஏன்னாக்கா சொல்லும் போதே அது சூரிய பொங்கல்னே சொல்லுங்க இனிமேல். அப்படிதான் அது. சூரிய நாராயண சுவாமி உயிர் சக்தி. சூரியன் இல்லையானா இங்க எதுவுமே இல்லை. அப்போ அவர் வந்து ஏழு குதிரையில போறாருன்னு சொன்னாங்க அந்த காலத்துல. எதுக்கு சொன்னாங்க? அது விப்ஜியார், ஏழு நிறங்கள், ஏழு வார நாட்களை கூட குறிக்குது, காலத்தை குறிக்குது. பயங்கர ஸ்ட்ரென்த் அவருக்கு, வைட்டலான ஒரு பவர், ஸ்பீடு. அதனால்தான் அவர் வந்து தெய்வம் அப்படின்னு நம்ம வணங்குறோம். ஸோ நம்ம தினம் தினம் வாழ்க்கையில என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கோம்ல, we are trying to reconnect with the cosmic energy. அதுதான் இன்னைக்கு விசேஷம். நம்ம ஒப்பு கொடுக்கணும் கடவுள்கிட்ட. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இந்த வாழ்க்கை. நான் நல்லபடியா வாழணும், சிறப்பா வாழணும் அப்படின்னு சொல்லி, நீ எனக்கு இதெல்லாமும் தந்திருக்க, இந்த சாப்பாடு நீ போடுற பிச்சை அப்படின்னு அப்படி ஒப்பு கொடுப்பாங்களா இந்த pongal, சமத்துவ pongal கொண்டாடுறவங்க எல்லாம்? கான்செப்டே விட்டுட்டு என்னது இது? இங்க மட்டும் இல்லைங்க, பாபிலோன்ல, சிலோன்ல, யூரோப்ல, சைனால, சவுத் அமெரிக்கால, மெக்சிகோல, பல தேசங்கள்ல, ஈஜிப்ட், யூரோப் அப்படின்னு பல பல தேசங்கள்ல சூரிய சக்தியை கும்பிட்டு இருக்காங்க, வணங்கி இருக்காங்க. சூர்யா ஆனா ஆதித்யா என்ன உயிரோட ஊற்று கண்ணே அவர் தானே. பல காலங்களா புராண காலங்கள் தொட்டு நம்மளுக்கு இது இருக்கு. வேத காலங்கள் தொட்டு சூரிய நாராயண சுவாமிய கும்பிடுறதுங்கிறது இருக்கு. வேத காலத்துல கும்பிட்டுருக்கோம், புராண காலத்துல கும்பிட்டுருக்கோம், மகாபாரத காலத்துல கும்பிட்டுருக்கோம். சனி பகவான் மட்டுமா அவருடைய பிள்ளை? கர்ணனும் சூரியபுத்திரன் தானே. சூரியனார் கோவில்ங்கிறது நம்ம கும்பகோணம் பக்கத்துல ஆடுதுறையில இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அது சூரியனுக்கான ஸ்தலம் மாத்திரம் இல்லை. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், ராகு, கேது, சனி, குரு, சுக்கிரன் அத்தனை பேருக்குமே இருக்கு பரிகார ஸ்தலம். இப்போ நீங்க இருபத்தி ஐந்து ஜனவரியில பாத்தீங்கன்னா ரத சப்தமி. யாரோட ரதம்? சூரிய நாராயண சுவாமியோட ரதம். சோ இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உத்ராயண காலத்துக்குள்ள போகுது. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் ஏறியாச்சு, நேற்று வரைக்கும் வேற. அதுதான் நம்மளுடைய கொண்டாட்டங்களுடைய தாத்பரியம். இது கொண்டாட்டம் மட்டும் இல்லை, வணக்கம் செலுத்துறது, வணங்குறது.
அந்த ஒரு எப்படி சொல்றது, that's what is பக்தி. இப்போ உத்தராயண காலம் அப்படின்னு சொல்றதுனால தான் எக்ஸாக்டா சொல்ல போனா நார்தர்ன் ஹெமிஸ்பியர் மாத்திரம் இல்ல, நார்த் ஈஸ்டர்ன் டிரெக்ஷன்ல அவருடைய இது செயல்பாடு மாறுது. அப்போதான் நம்ம மகர் சங்கராந்தின்னு சொல்றோம். எல்லா இடத்துலயும் pongal கொண்டாடுறோம் வேற வேற பேர்ல, மகர் சங்கராந்தி அப்படிங்கிற பேர்ல. ஸோ இதை எடுத்து சொல்லுங்க, நிறைய பேர் போஸ்ட் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் இப்படி புடுங்கிட்டு விட்டுருவாங்களா நம்மளுடைய கொண்டாட்டங்கள் அத்தனையுமே? அதுல பக்தி இல்லாம அதை கொண்டாடி பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கு உண்மையிலேயே பொங்கல்லாம் வச்சு கொண்டாடணும்னு இருந்தா திரும்ப தாய் மதம் திரும்ப சொல்லுங்க. இங்க வந்து சந்தோஷமா சூரிய நாராயண சுவாமிக்கு படைச்சு நிம்மதியா சாமி கும்பிடலாம். நன்றி.